அனைவருக்கும் வணக்கம். குரு ஸ்ரீ பிரகநாயகி ஜோதிஷம் யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த பதிவில் இன்றைய தினம் இருக்கக்கூடிய இந்த புதாஷ்டமி சிறப்பை பற்றி பார்ப்போம். புதன்கிழமையும் அஷ்டமியும் சேர்ந்து வர்றது ரொம்ப விசேஷம். காலத்தால் அழியா புதையலை, அதாவது புகழை தரக்கூடிய புதாஷ்டமி. அது என்ன காலத்தால் அழியா புதையல் அப்படின்னா, நம்ம என்ன தான் வசதி வாய்ப்போடு வாழ்ந்தாலுமே நம்ம அறிவால் செய்யக்கூடிய செயல்கள் நல்லது எதுவுமே மறையாது. அதே போல் அந்த அறிவாற்றலை கொடுக்கக்கூடிய நாள் தான் இந்த புதாஷ்டமி. சரஸ்வதி தேவி காலத்தாலையும் பிரளயத்தாலையும் அழிவில்லாத ஆயக்கலைகளையும் பெற வேண்டி பைரவரை வணங்கி பின்பு ஸ்ரீ அயகிரிவரிடம் குருகுலவாசம் சென்ற நாள் இந்த புதாஷ்டமியால். அப்படிப்பட்ட இந்த புதாஷ்டமியில் பைரவரை நம்ம வணங்கி வரும்போது அறிவு மேம்படும். குழந்தைகள்லாம் இந்த நாளில் ஆலயம் சென்று பைரவரை வணங்கி பிரார்த்தனை செய்து வர கல்வி செல்வம் பெருகும், ஞாபகம் மறதி நீங்கும். astami தேதியில் பிறந்தவங்க, ஆயில்யம் கேட்டை ரேவதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, புதன் தசை நடப்பில் இருக்கிறவங்க அவசியம் இந்த வழிபாடு செய்யுங்க. அனைவருமே செய்வது மிகவும் சிறப்பு. ஏன்னா சென்ற இடம்லாம் சிறப்பு பார்த்திங்கன்னா கல்வி தான். கல்வி இருந்தால் எங்கே வேணாலும் நம்ம சென்றால் மரியாதை அப்படிங்கிறது கிடைக்கும். அழிவில்லா செல்வம் அது. அதனால் இந்த நாளில் மாலை வேளையில் ஆலயம் சென்று பதினேழு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி பைரவருக்கு அர்ச்சனை செய்து வர கல்வி செல்வம் பெருகும். மேலும் தேவையில்லாத பயம், நோய் இதெல்லாம் நீக்கக்கூடிய ஒரு அருமையான தினம். குறிப்பாக ஏழரை சனி, அஷ்டம சனி நடப்பவர்கள் இந்த வழிபாடும் செய்யலாம். ஏன்னா சனி பகவானுக்கு குரு பார்த்திங்கன்னா பைரவர் தான். சனியோட தாக்கத்தை குறைக்கக்கூடிய ஒரு அருமையான தினம். இந்த நாளில் மற்றொரு சிறப்பு என்னென்னா, ஆயில் நட்சத்திரமும் கூடி வர்றது. ஆலயம் சென்று வழிபட்டு இல்லத்திலும் பூஜை அறையில் தீபம் ஏற்றி விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்வது சகல தோஷங்களும் நீக்கும். இந்த நாளை தவறிடாதீங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவை சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.